அப்படித்தான் அல்லாஹ் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை அல்லாஹ் ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரானை இறக்கினான் அந்த குரானை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகமது ரசோல் அறிவு இந்த இரவு அது எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன் அசுல்லாஹி செல்லல்லாஹு அழைகுவ செல்லம் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கர் இடத்திலே வந்து சொல்லுவார்கள் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹ்டைய ரசுல் கூறவில்லை என்றாலும் இந்த சிறப்பு போது ஷஹ்ருன் முபாரக் பரக்கத் புருந்திய மாதம் அது அல்லாஹ் அக்பர் ஃபரத் அல்லாஹு அலைக்கும் சியாமஹு அல்லாஹ் அந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்குகிறான் துஃப்தஹு ஃபீஹ அபவாபு சமா அல்லாஹ் அந்த மாதத்தில் வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் வேறு சில ஹதீஸ்களில் துஃப்தஹு ஃபீஹ அபவாபு ரஹ்மா ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில ஹதீஸ்களில் துஃப்தஹு ஃபீஹ அபவாபுல் ஜன்னா சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் இரண்டும் தொடர்புபட்டது ஹதீத் கலையில் குரானுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹமத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்புண்டு ஏன் தொடர்புண்டு ஏன் தொடர்புண்டு அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது

என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றால் அல்லாவுடைய ரஹமத்தோடு தான் சொர்க்கம் நுழைய முடியும் நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரஹத்தும் தொடர்புப்பட்டது இது இருந்தால் அங்க போக முடியும் இது இல்லாம எதை கொண்டும் அங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய விளங்கிடப்படுகிறார்கள் இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஒரு நோன்பு வச்சா என்ன கூலி ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன கூலி சஹிஹானி ரஹிமுகுலா பதிவு செய்கிறார்கள் ஒரு நோம்பு கூடிய கூலி என்ன நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுவது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறார் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் இந்த நன்மையை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா யாருக்காவது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா இருக்காது லா இல்லா இல்லல்லா அதை கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இரண்டாவது அல்லாஹ் அதற்கரூர் செய்யட்டும் ஹஜ் மூன்றாவது தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன படிக்க போறோம் படிச்சு பாருங்க கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அழிகுவர் செல்லல் சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால் அழைக்கப்படும் யாபாக யல் ஹை ரியாக்கோமில் ஓ யாபாக ய ஷர் நன்மையில் விரைபவரே முன்னேறு தீமையை செய்பவரே குறைத்துக்கொள் இது அதற்குரிய மாதம் அல்ல குறைத்துக்கொள் நற்செய்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் நரகத்தில் இருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்பட இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்திலிருந்து அல்ல மனிதர்களை விடுதலை செய்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டிக் நீட்டி கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்து ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேற போகிறோம் நரக விடுதலையை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் இமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய ரையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஒரு மாதம் வந்துவிட்டதே என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் ஷாப்பிங் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கா எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள்